எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம நமஸ்கார ஸ்லோகம் அப்படிங்கிற வரிசையில் காளி தேவியோட நமஸ்கார ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம பிள்ளையார், மகாலட்சுமி, அப்புறம் அம்பாளோடதை பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம காளி தேவியோட நமஸ்கார ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். அதாவது இதை காளி அப்படின்னு எடுத்துக்காமல் மகிஷாசுரமர்த்தினி அல்லது துர்க்கை அல்லது பார்வதி இல்லைன்னா பொதுவாக அம்பாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரொம்ப பழமையான, ரொம்ப அபூர்வமான, அற்புதமான ஸ்லோகம் இது. மற்ற எந்த நமஸ்கார ஸ்லோகத்தையும் நம்ம சொல்லலைன்னா கூட இதை கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. அந்த வகையில் இன்றைக்கி அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்துக்கு பேர் நவமங்களி பாராயணம் அப்படின்னு பேர். இதை தினந்தோறும் பாராயணம் செய்தால் நிதர்சனமாக எளிதில் அடையக்கூடியவை மன அமைதி, ஆரோக்கியம், காரிய சித்தி. இந்த மூணும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நவமங்களி அப்படிங்கிறது 9 வரிகளை கொண்ட ஒரு ஸ்லோகம் அது. இந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லி நமஸ்காரம் பண்ணினா ரொம்ப நல்லது. 9 வரிகளையும் ஒரு வரியை சொல்லி ஒரு நமஸ்காரம், ஒரு வரியை சொல்லி நமஸ்காரம் அப்படி பண்ணிட்டு வரணும். தினமும் பண்ணலாம். முடியாதா கண்டிப்பாக நவராத்திரி 9 நாளும் இந்த ஸ்லோகத்தை அவசியம் சொல்லணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்லோகத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். காத்யாயனி மகாமாயே பவானி புவனேஸ்வரி சம்சார சாகரே மக்னாத் உத்தர ஸ்ரீ கிருபாமயி தன்யோகம் அதிபாக்யோகம் பாவிதோகம் மகாத்மபிஹி யத் பிருஷ்டம் சுமஹத் புண்ணியம் புராணம் வேதவிருத்கிருதம் நமோ தேவே பிரகிருத்யை ச சவித்ராயே ச ந சததம் நமः கல்யாணே காமதாயே ச விருத்தியை சித்தியை நமோ நமः சச்சிதானந்தரூபிண்யை சம்சாராரணயே நமः பஞ்சகிருத்யை விதாத்ரை ச புவனேஸ்வரியை நமோ நமः. क्रीडाते लोकरसना सगाते चिन्मयः शिवः ஆஹாரஸ்தே சதானந்த வாசஸ்தே ஹிருதயம் மம நம சிவாய கல்யாண்யை சாந்தியை புஷ்டியை நமோ நமः பகவத்யை நமோ தேவே ருத்ராயே சததம் நமः. ஜெய ஜெய ஜயாதாரே ஜெயசீலே ஜெயப்பிரதே யக்னசுகரே ஜாயே துவம் ஜெயதேவி ஜயாவஹே சுகதே மோக்ஷதே தேவி பிரசன்னா பவசுந்தரி புஷ்பசாரா நந்தினியா துளசி கிருஷ்ணஜீவனி நமஸ்தே துளசி ரூபே நமோ லக்ஷ்மி சரஸ்வதி நமோ துர்க்கே பகவதி நமஸ்தே சர்வரூபிணி. இதான் அந்த ஸ்லோகம். 9 வரிகள் இருக்கும். இந்த 9 வரிகளை சொல்லி நமஸ்காரம் பண்ணினா ரொம்ப விசேஷம். அதாவது இந்த ஸ்லோகம் காளி தேவி சிவபெருமானை மிதிக்க அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த உருவத்துக்கு உரிய ஸ்லோகம் இது. இது அனைத்து வடிவங்களையும் தாங்கும் தேவியுடைய ஸ்லோகம். அனைத்து வடிவங்களையும் தாங்கும் தேவிக்கு நமஸ்காரம் அப்படிங்கிற பொருள் கொண்ட ஸ்லோகம் இது. என்னென்ன வடிவம் அப்படின்னா புனிதமான துளசி, லக்ஷ்மி, சரஸ்வதி, புவனேஸ்வரி, இந்த மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த வடிவங்களை தாங்கும் தேவியான உனக்கு நமஸ்காரம் அப்படிங்கிற வகையில் அமைக்கப்பட்ட ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்துக்கு சொல்லி நமஸ்காரம் பண்ணினா ரொம்ப நல்லது. தினசரி பூஜை முடிஞ்ச அப்புறம் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். எல்லா நாளும் முடியாட்டியும் கூட நவராத்திரி நேரங்களில் இந்த ஸ்லோகத்தை 9 நாளும் சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப நல்லது, நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த நமஸ்கார ஸ்லோகத்தில் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நமஸ்கார ஸ்லோகங்கள் எல்லாம் ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ வசதியாக இருக்கோ அதை நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம். எல்லாமே பவர்ஃபுல்லான ஸ்லோகங்கள் தான். நீங்கள் எது வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நல்லா அற்புதமான பலன்கள் தரக்கூடியது. இன்றைக்கி நம்ம 4வது நமஸ்கார ஸ்லோகத்தை பார்த்துருக்கோம், காளி தேவியோடது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.